மிருகங்கள் கூட வந்ததில்லைன்னு சொன்னேன். ஆனால் அதை விட மோசமான நபர்கள் வந்திருக்காங்க. நீங்களே பாருங்க. ஏய் பார்த்து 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 கொலவிட அதை ஏன்டா கிளப்பி விடுற?
ஏ உண்மையிலே குத்து. ஏ
இந்த ஊருக்கு பெயர் வர காரணம் இந்த சத்திரம் தாங்க. ஏன்னா சத்திரம்னு சொல்லிட்டு முள்காட்டை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. இதுலயே போக முடியுமாடா?
பார்த்து, ஆனால் போகலாம், ஆனால் பார்த்து போ.
பார்த்து வா. இது வழியா அதாவது மிருகங்களுக்கு கூட இது வரைக்கும் போனதில்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிகள் இல்லாமல் இருக்காது. ஹாய் அன்பு தானே எல்லாம் சேதனைகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நார்த்தாமலையிலேருந்து புதுக்கோட்டை போகிற தேசிய நெடுஞ்சாலையில தாங்க இருக்கோம். இங்கே ரங்கம்மா சத்திரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் ஒன்று இருக்கு. இந்த ஊருக்கு பெயர் வர காரணம் இந்த சத்திரம் தாங்க. ஏன்னா சத்திரம்னு சொல்லிட்டு முள்காட்டை காட்டுறேன்னு நினைக்காதீங்க. நானும் அப்படி கேள்விப்படுறப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது. இது சொல்ற மாதிரி சிறு சின்ன சத்திரம் கிடையாதுங்க. இது மிகப்பெரிய ஒரு சத்திரம். சொல்ல போனா குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேருக்கு மேல இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடலாம். அத்தகைய பெரிய சத்திரம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தேசிய நெடுஞ்சாலை இது வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தோம். அந்த வாசல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து புதர் மண்டி கிடக்கிறதுனால நம்ம நம்மளா ஒரு வழி தேடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு இருக்கோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நெல்குடன் இருக்கு. தமிழ்நாடு அரசோடைய ஒரு நெல்குடன் இருக்கு. அதை ஒட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுவானது இருக்கு. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உள்ள போகும்போதே வந்து சொன்னாங்க, உள்ள போகாதீங்க தம்பி, ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் போய் அப்படின்ட்டு. அப்படி இருந்தாலும் உள்ள போய் நம்ம பார்க்க போறோம். எதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சத்திரம் நம்மளுடைய காணொலியிலையாவது கண்டிப்பா எல்லாரும் பார்த்து இந்த சைடு வந்தீங்கன்னா பார்க்க போக கொள்ள இருந்தா இதை வந்து சுத்தம் பண்ணுவாங்கிற ஒரு எண்ணம் தான். இது இப்போ வந்து அரசு இடமா இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. வாங்க உள்ள போவோம். வா, உள்ள வரும்போதே இவ்வளவு பெரிய கிணறா?
கிணறா அது?
ஐயோ இங்க பாருங்க, இதை கூட இப்பெல்லாம் பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு தெரியலங்க. எந்த விதமான பயன்பாடுமே இல்லாம எவ்வளவு பெரிய ஒரு கிணறு பாருங்க.
தண்ணி மேலேயே இல்லை இருக்கு.
இவ்வளவு அழகா இருக்கு, மேலேயே இருக்கு தண்ணி. இவ்வளவு பெரிய ஒரு கிணறு இருக்குன்னா இது எத்தகைய ஒரு பயன்பாட்டுல இருந்திருக்கும்னு நீங்களே பாருங்க. ஒரு மலை நிறைஞ்ச ஒரு இடத்துல வந்து ஒரு கிணறு வெட்டுறது சாதாரண விஷயம் இல்லைங்க. அவ்வளோ பெரிய கிணறு இன்னைக்கு, அதுவும் தண்ணியோட இருக்கு பாருங்க. தண்ணி எவ்வளவு அழகா நல்ல கலர்ல இருக்கு பாருங்க, அவ்வளவு சுத்தமா இருக்கு கிணறு வந்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பராமரிப்பு பண்ணிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், சிமெண்ட்ல போட்டிருக்கு பாருங்க. இது வந்து குறைஞ்சபட்ச காலத்துல தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்ப இந்த பராமரிப்பு இல்லைன்னு தெரியல. ஆஹ் வழியே இல்லடா போறதுக்கு,
இல்லை எல்லாம் இந்த முள்ளா இருக்கு, சின்ன முள்ளு நினச்சேன்.
உள்ள போறதுக்கு வழி இல்லடா.
என்ன சொல்கிற? இங்கிட்டும் இல்லையா?
ஸோ நானு இது வழியா போய் இல்லையா
இதுக்குள்ளே போ போ. ஆ பார்த்து போனா, ரொம்ப இந்த முள்ளா இருக்கு.
அப்பா பார்த்தா அடி, என்ன வழியே இல்லை.
ஐயோ தெரியாமல் போக சொல்லிட்டனோ.
இங்க இருக்கு வா பார்த்து.
ஓகே ஓகே, விட்ரு விட்ரு விட்ரு.
அந்த கல் எங்க வந்து கிடக்கு பத்தியா?
அதோட கல்ல அது இங்கே கிடக்கு பாரு.
ஆ பார்த்து வா, ரொம்ப இதா இருக்கு.
சின்ன முள்ளா இல்லாமல் அந்த பெரிய முள்ளு செடி இருக்கும் பாரு, அந்த முள்ளு செடி இது.
பெரிய முள்ளு எல்லாமே சத்திரத்தோட கல்லுடா.
ஆ இந்த இருக்கு இது எல்லாமே.
ம் பார்த்து கலவு.
வெளியில இருந்து பார்க்க ரொம்ப பெரிய சத்திரமா இருக்குங்க, பயங்கர பெருசா இருக்கு. ஐயோ வந்துருச்சுடா.
ஆ
எங்கடா போறது?
ஏ தண்ணியா இருக்கு பாரு, அங்க பாரு, நேரா பாரு, நீ பாட்டு நேரா போயிடாத.
ஏதோ இருக்குடா சத்திரம்.
ஆ இல்ல இல்ல வழி அந்த சைடு இருந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் தண்ணியா இருக்கு அங்கிட்டு.
பாருங்க எத்தகைய ஒரு பைபாஸ்ல இருக்கு, அதாவது ஒரு தேசிய நெடுஞ்சாலை ஓரத்துல இருக்கு.
தண்ணியை பாரு,
ஆனா எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்களே பாருங்க. பயங்கரமா இருக்கு. நான் அப்படிலாம் இருக்கும்னு நினைச்சிட்டு நினைச்சே பார்க்கல. ஏதோ ஒரு அளவுக்கு புதர்மண்டி இருக்கும்னு நினைச்சேன். உள்ள உள்ள போய் எத்தனை ஆண்டுகள் ஆகுதுன்னு தெரியல மனிதர்கள் உள்ள போய். இது பாருடா, எவ்வளவு பெரிய தூணி, எவ்வளவு பெரிய கல்லு. வா, பிரம்மா, இது சத்திரம்னு சொல்லிடலாமா இல்லை வேற ஏதோ சொல்ல? பிரம்மாண்டமா இருக்கு. என்னவா இருக்கு இங்க பாருங்களேன். தூண் எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுதா இல்லையா?
உள்ள வந்து பாக்குறப்ப தான் தெரியுது, வெளில இருந்து இதெல்லாம் எதுவுமே தெரியல.
ஒரு தூணோட அளவு எவ்வளவு பெருசு பாருங்க. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது அடி இருக்குங்க அந்த தூணு. பாத்துவா கடல்.
ம் ம்
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது வழியா அதாவது மிருகங்களுக்கு கூட இது வரைக்கும் போனதில்லைன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிகள் இல்லாமல் இருக்காது. மிருகங்கள் கூட வந்ததில்லைன்னு சொன்னேன். ஆனால் அதை விட மோசமான நபர்கள் வந்திருக்காங்க. நீங்களே பாருங்க. என்ன தெரியுது பார்த்தீங்களா?
பாட்டா
இந்த இடத்த தெரியுதுங்களா? இதுக்குள்ள எப்படி வந்து குடிச்சிருக்க முடியும்? ஆ, இதுலயே போக முடியுமாடா?
பார்த்து, ஆனால் போகலாம், ஆனால் பார்த்து போ.
பார்த்து வா. நான் போயிடுவேன். நான் என் கையில் எதுவும் இல்லை, என் கையில தான் கேமரா இருக்கு.
இந்த வரேன் வரேன் வந்துட்டேன் வந்துட்டேன். உள்ளே போகணும்.
ஐயோ உள்ள வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா புள்ள பார்த்து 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 கிழிச்சுக்குடா.
இரு மாட்டிக்கிச்சா?
பரவாயில்ல, பார்த்து வா, நீ பார்த்து வா.
என்ன செடியா? இந்தா
இது முள் செடிடா, அது பார்த்து வா. வா, ஒன்று இருக்குதுடா. அங்கே பாரு, வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார். ஏய் பார்த்து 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 கொலை வீடு அதை ஏன்டா கிளப்பி விடுற?
ஏ உண்மையில குத்தி, ஏன் கிளப்புல குத்திருச்சு.
சரி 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 பார்த்து இல்லை. இது வந்து முதல் தூணில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னவா இருக்குங்கிறது சரியா தெரியல. அடிச்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு முருகன் மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. அதாவது ஆண்டி வடிவத்தில் முருகன் இருப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கு. இங்கே பாருடா,
ஒரு ஒரு துணிலையும் இருக்கு பாரு.
இல்லை இப்படி இப்படி கையெடுத்து இப்படி வணங்குற மாதிரி இருக்குங்க பாருங்க. இப்படி வணங்குற மாதிரி இருக்கு. இதுதான் வணங்குற ஒரு, அதாவது இதுதான் வரவேற்பு நுழைவாயிலா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி பார்த்து வணங்குற மாதிரி இருக்கு.
இங்க பாரு, வா, என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து நார்மலா இருக்கிற மீன் சின்னம் கிடையாதுங்க. இது வந்து யாழி மீன், யாழியோடைய முகமைப்பு கொண்ட ஒரு யாழி மீன் சின்னங்க அது. அது இரட்டை மீன் சின்னம். ஒண்ணுல வந்து யாழி அமைப்பு இருக்கு, ஒண்ணு வந்து ஒரு நார்மலா இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது வந்து நார்மலானது, இது வந்து யாழியோட முகம் கொண்டு இருக்கு பாருங்க. அதோட வாய், அதோட வாயில எவ்வளவு பெரிய பல்லு இருக்கு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் இது அப்ப இது வந்து ஒரு சாதாரண சத்திரமா கண்டிப்பா இருந்திருக்காது. இந்த சத்திரத்தை வச்சு இந்த ஊரோட பெயர் வந்து அழைக்கப்படுகிறதுன்னா இந்த சத்திரம் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும்னு பாத்தீங்க. இங்க பாருங்க, இரட்டை மீன் சின்னம் பயங்கரமா இருக்கு, நிறைய இருக்குமோ.
எல்லா இதுலயுமே இருக்கு பாரு.
இது முழுமையாவே இரண்டு மீன் சின்னமா தெரியுது பாருங்க. இது பாரு பிள்ளையார். அப்ப இதுதான் நுழைவாயிலா இருந்திருக்கணும். அதாவது நம்ம வந்த வழிதான் நுழைவாயில். இங்க பாருங்க, எத்தகைய அழகான ஒரு புடைப்பு சிற்பம் கொண்ட ஒரு பிள்ளையார். இப்ப கூட பொட்டு வச்சு வணங்கலாம் போல தோணுது, அவ்வளவு அழகா இருக்காருங்க பார்க்க. பெரிய மீன் சின்னம் அங்க பாருங்க. இது என்ன வகையான மீன் சின்னமா இருக்கும்? ஒண்ணு வந்து நீளமான ஒரு மீனாகவும் இன்னொன்னு நார்மலான ஒரு மீனாகவும் இருக்கு பாருங்க. பெரிய மீன் சின்னம். இந்த மீன் சின்னம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேர், அதுக்கு பக்கத்துலயே ஒரு மீன், அதுக்கு பக்கத்துலயே ஒரு மீன். ஏன் வரிசையாவே மீன் சின்னமா இருக்கு?
வரிசையா மீன் சின்னம் தான்.
இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க. வரிசையாவே மீன் சின்னம் வச்சிருக்கிறாங்க. நான் கூட ஒன்னோ ரெண்டோ நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டேன். இது வரிசையா இருக்கு. பா, இங்க பாருங்க, இங்க யார் இருக்காங்கன்னு. இவர் இல்லாத ஒரு இடம் வந்து உண்டோ அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு அமைப்புல சிவலிங்கம் அழகான ஒரு அமைப்புல வந்து இருக்காரு. எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. ம் சிவலிங்கம் பொறிச்ச ஒரு தூண். ஆஹ் முதல்ல பிள்ளையார் இருக்காரு. அப்ப அது பிள்ளையாரு, அது முருகன், சரிங்களா? முருகன் வந்து ஆண்டி வடிவத்துல, நான் கூட ஆஹ் வேற மாதிரி நினைச்சேன். இங்க வந்து பிள்ளையாரும் இங்க வந்து முருகர் ஆண்டி வடிவத்துல இருக்காங்க. உள்ள வந்தோடனே சிவன் இருக்காரு. அவ்வளவு அழகா இருக்காரு சிவன். பயங்கரமா இருக்குங்க. இவ்வளவு மீன் சின்னங்களை நான் பார்த்ததே கிடையாது. ஆஹ் தயவு செஞ்சு மீன் சின்னங்களை அதிகமா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வாங்க. வரிசையாவே வந்து பாத்தீங்கன்னா இதோடைய மேல்புறத்துல ஒரு மீன் சின்னங்க. இங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இது வந்து சமீப காலங்கள்ல பயன்படுத்தப்படலை. சில சத்திரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி பயன்பாட்டுல இருந்துருச்சு அப்படின்னா அங்க வந்து இந்த கரண்ட் கொடுத்ததுக்கான அடையாளங்கள் இருக்கும். இங்க வந்து பாருங்க, அந்த விளக்கேத்தி அந்த விளக்கேத்தின கறிகள் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கறி முதற்கொண்டு நீங்க பாருங்க. இதை தொடர்றது கூட நான் வந்து கொடுத்து தான் வச்சிருக்கணும். பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த கறி இதுதான் வந்து இது. ஏன் இவ்வளவு பெருசு இருக்கு பாரு.
இது என்ன எல்லாம்
நான் இதோட முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன்.
பின்னாடியும் போகுது போல இருக்கே.
ஆ, பாத்து வா, பாத்து வா.
ம்.
பா, எவ்வளோ பெரிய சத்திரம்
குவிஞ்சு கிடக்கு.
சார். உள்ள உள்ள எல்லாம் இடிஞ்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாழா போயிருக்கு.
ஓ, இந்த கல்லு தான் அப்படியே இடிஞ்சு இங்கே கீழே இப்படி கு- குவிஞ்சு கிடக்கா?
ஆ மேலே உள்ள இது இங்க பாரு, நீ நிற்கிற இடமே விழுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது என்ன ஒரு ஒரு தடிமனான ஒரு மீன் சின்னம் பாரு, பெருசா இருக்கு.
ஆமாம்.
மீன் சின்னத்துக்கு இங்க குறையே இல்லைங்க சொன்ன மாதிரி. ஏய் பார்த்து இங்க பாரு, இது எப்போ வேணாலும் இடிஞ்சு விழலாம், எப்போ வேணாலும் விழலாம்.
இல்லை இல்லை, குச்சி குச்சி.
இது இது ஃபுல்லாகவே இதாகிடுச்சு. ஏன்னா பராமரிப்பு இல்லைங்க. அதான் ஒரு ஊருக்கு பெயர் வர காரணமான அந்த சத்திரம் வந்து இன்னைக்கு இப்படி இருக்கு. அந்த மீன் பாருங்களேன், ஒரு மீன் சின்னம் ரெண்டா உடஞ்சிருக்கு பாருங்க, ரெண்டா உடஞ்சிருக்கு, தெரியுதுங்களா? ஒரு மீன் சின்னம், பெரிய மீன் சின்னம், அது ரெண்டா உடைஞ்ச நிலையில இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே விழுந்து விழுந்துருச்சு, ஒண்ணுமே இல்லை. இதோடைய மேல் தளம் ஃபுல்லா விழுந்துருச்சு. அடுத்தது இதுதாங்க, வரிசையா உடஞ்சி விழுந்துட்டு வருதுங்க. அது விழுந்திருக்கு, இது விழுந்திருக்கு. அடுத்தது நம்ம நிக்கிறோம் பாருங்க, இதுதான். என்ன பண்றது, மீன் சின்னத்துக்கு குறைகளே கிடையாதுங்க. பாருங்க, வரிசையா மீன் சின்னம் எங்கேயுமே பார்த்தது இல்லை.
ஏய், எல்லா இடத்துலையும் இது மாதிரி எங்கேயுமே பார்த்தது இல்லையே.
அவ்வளோ மீன் சின்னத்தை வந்து பொறிச்சிருக்காங்க அப்படின்னா எதையோ வந்து ஆணித்தனமா வந்து சொல்ல முற்பட்டிருக்காங்க. இது கண்டிப்பா பாண்டியர் காலத்தோட தொடர்பு கொண்டிருக்கலாம். பார்த்து இது என்ன அரை மாதிரி இருக்கு?
ரொம்ப இருட்டாக இருக்கு பார்த்து.
ஆ என்னவா இருக்கும்?
அதான் சொ ஏதோ முந்நூறு பேர் ஒரே இதில் உட்காந்து பார்த்து போ.
உள்ள போலாமா? நீ பார்த்து வா.
ம்.
இது என்ன ஒரு வாசலே இல்லாத அறை மாதிரி இருக்கு. வாசல் இருந்துக்கா, ஜன்னல் தான் இருக்கு. இங்க பாரு மீன் சின்னம். இங்க வந்து மூன்று மீன் சின்னங்க ஒரே இடத்துல. இங்க பாருங்க, ரொம்ப ஆணித்தனமா சொல்லியிருக்காங்க எதையோ.
அது அப்படியே ஸ்லைடர் மாதிரி நிற்கிது பாரு அந்த கல்.
ஆ இது அதான் சொன்னால, அந்த மர வேர்கள் முளைச்சி இந்த கல் வந்து இரண்டா பிளவுபட்டிருக்கு. பிளவுபட்டு இதை பாருங்க, இப்போ இப்படி இப்படி ஸ்லைடு மாதிரி இன்னைக்கு இருக்கு. இதெல்லாம் வந்து பராமரிச்சு இத்தகைய சத்திரத்தை இன்னைக்கு வச்சா கூட அவ்வளோ அழகா இருக்கும். பார்த்துவா, இது எவ்வளோ பெரிய சத்திரம், எப்படி இவ்வளோ பெரிய சத்திரத்தை எப்படி விட்டாங்க? இன்னும் பெருசா இது வந்து சிதிலமடையலையே. ஆ பா பெரிய அளவில் இருக்குங்க இது. இது வழியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெல் குடோனுக்கு போடுறதுக்கான ஒரு ஒரு வழி ஒன்று வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இது வழியாக வந்து அந்த நெல் குடோனுக்கு போகலாம்.
ஆமாம், ரூட்டே இருக்கு உள்ளுக்க.
ரூட் இருக்கு, ஆனால் இதுவும் சரியான ஒரு பயன்பாட்டில் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பயங்கரமா இருக்கு சத்திரமா, அது இவ்வளோ பெருசா இருக்கு,
ரொம்ப பெரிய சத்திரம்.
வேற மாதிரி இருக்குங்க. எனக்கு ஒரு சத்திரம் பார்த்த அனுபவமே இல்லை. இது இது வந்து ஒரு கோவிலா இருந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பார்த்து வா, பார்த்து வா. இது என்னமோ போட்டு எரிச்சிருக்கிறாங்க கீழே போ.
ம், சாம்பலாக இருக்கு. இது என்ன ஜன்னலா?
ஜன்னல் இல்லை, இங்கே ஏதாவது சாமி இருந்திருக்கும் வச்சு வணங்கியிருப்பாங்க. சாமி இருந்த கருவறை மாதிரி இருக்கு, சாமி இருந்திருக்கும். இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சத்திரங்க. எனக்கு இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முருகனும் இந்த பிள்ளையாரும் தான் அவ்வளோ அழகாக இருக்காங்க. சத்திர சத்திரத்தை பார்க்க ரொம்ப அருமையான ஒரு இடம். திரும்ப நம்ம எப்படி வெளில போக போகிறோம்?
ரொம்ப அழகான ஒரு சத்திரங்க, பார்க்கவே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. எவ்வளோ அழகான ஒரு வரவேற்போட ஒரு தூண்களை வச்சு இன்னமும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த முன்மண்டபத்துடைய தூண்களாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற தூண்களாக இருக்கட்டும், இன்னமும் தரம் குறையாமல் கம்பீரம் குறையாமல் நிற்கிது. இந்த மண்டபத்தை சீக்கிரம் மீட்டெடுத்து ஏதோ ஒரு பயன்பாட்டுக்கு வச்சுதாங்க அப்படின்னா இந்த மண்டபம், இந்த ஊர் பெயர் வர காரணமான இந்த சத்திரமானது இன்னும் கொஞ்சம் காலம் நிலச்சிருக்குங்கிறது என்னுடைய கருத்து. வரக்கூட வழி இல்லாமல் ஒரு முன்பகுதியாக அது இருக்குது. கண்டிப்பாக பார்ப்போம். நீங்களும் நார்த்தாமலையிலேருந்து புதுக்கோட்டை போகிற நெடுஞ்சாலை வழியாக போனீங்க அப்படின்னா இந்த ரங்கம்மா சத்திரத்தை கொஞ்சம் நின்று ஒரு நிமிடம் பார்த்துட்டு போங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி.